ஒரு இடத்துல என்னைக்காவது யோசிச்சிருப்பீங்களா, அரசியல் தலைவரா வைகோ அவர்கள் சரி, நீங்க பிரமிச்சு பார்க்கக்கூடியது, அப்பாவா இன்னும் கொஞ்சம் நம்ம கிட்ட நெருங்கி இருக்கலாமோ, இதெல்லாம் மிஸ் பண்ணிட்டோமோ அப்படின்னு நிறைய ஃபீல் பண்ணிருப்பீங்கல்ல?
ஒரு அது பள்ளி பருவத்தில் ஒரே ஒரு சம்பவம் தான். நான் அந்த ஹாஸ்டலில் இருக்கும்போது ஒரு சம்பவம் இன்னும் எனக்கு மறக்க முடியாது.
ம்.
அது மனசை ரொம்ப பாதித்த ஒரு சம்பவம். ஒரு அப்பா வந்து எனக்கு லெட்ரு போடுவார், போஸ்ட் கார்டு லெட்ரு போடுவார். எப்பயோ மாதத்துக்கு ஒரு ரெண்டு கார்டு மூணு கார்டு போடுவார். படிப்பேன், எனக்கு தன்னம்பிக்கை ஊட்டுற மாதிரி அட்வைஸ் பண்ணுற மாதிரி நிறைய எழுதுவார். அதில் ஒரு இடத்த ஒரு தடவை என்ன சொல்கிறாருன்னா, நான் நான் அவருக்கு எழுதும்போது நான் பார்க்கணும்னு நினைக்கிறேன், அம்மா அப்பா அவங்க ரெண்டு பேரும் பார்க்கணும்னு நினைக்கிறேன்னு சொல்லும்போது, ஏன்னா ஒரு அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த quarterly leave, half year leave, இது தவிர்த்து இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா ஹாஸ்டல் விட்டாலுமே வாரத்துக்கு ஒரு முறை போய் பார்க்குறாங்க, இல்லை ரெண்டு வாரத்துக்கு ஒரு முறை பார்க்குறாங்க, இல்லை மாதத்துக்கு ஒரு முறை பார்க்குறாங்க.
ம்.
அப்போ நான் படிக்கும்போது பார்த்தீங்கன்னா அந்த quarterly leave, half year leave, அந்த ஆனுவல் லீவ் தான். மற்றபடி எதுவுமே நாங்கள் பார்க்க முடியாது. ஸோ கிட்டத்தட்ட மூன்று மாதம் மூணு மாதம் அப்பா அம்மா பார்க்கவே முடியாது.
ஓ.
அப்போ ஒரு நேரம் ரொம்ப ஹோம்சிக்காக இருக்கும்போது நான் சொல்கிறேன்னா, அப்போ ஒரு வாக்குறுதி கொடுக்குறாரு, அடுத்து ஒரு இந்த அடுத்த மாதத்தில் இத்தனாம் தேதி வந்து நான் பார்க்க வரேன் அப்படின்னு சொல்கிறாரு. நான் ஒவ்வொரு நாளும் பார்க்குறேன், அடுத்த நாள் இனி ஒரு வாரம் தானே இருக்குது, இனி ஒரு பத்து நாள் தானே இருக்குது அப்படின்னு சொல்லி பண்ணிகிட்டே வரும்போது கடைசி அன்னைக்கு அந்த சனி ஞாயிறு வருது. அந்த வாசல்ல இருந்து எல்லா பேரண்ட்ஸ் வருவாங்க, கார் காராக வரும். அது அடுத்த கார் நம்ம அப்பா வருவாரா அப்பா வருவாரா அப்படின்னு நான் பார்த்துட்டு இருக்கும்போது அன்னைக்கு அன்னைக்கு மாலை வரைக்கும் இல்லை. அது எனக்கு வந்து இன்றைக்கும் அந்த இது எனக்கு ஞாபகம் இருக்கும்.
சின்ன வயசுல.
அது நீங்கள் சொன்னீங்களா அந்த ஒரு அந்த ஒரு பட் அதுக்கப்புறம் கல்லூரி காலங்கள்லாம் வரும்போது ஒரு மெச்சூரி மெச்சூரிட்டி வரும்போது சரி அப்பா வந்து அரசியலுக்காண்டி பொது வாழ்க்கைக்காண்டி அவங்க தன்னை அர்ப்பணிச்சுட்டாங்கன்னு சொல்லி நான் கடந்து போயிட்டேன் நான்.